ஏன் சாமி அப்பா பத்து வழியில இப்ப எதுக்கு இங்க பின்னாடி வந்திய?
நீங்க தான் சாமி பின்னாடியே வர
நீங்க தானே சாமி பின்னாடியே வாங்க. நீங்க
ஐயோ, அந்த வாழத்தப்புக்குள்ள உள்ள இருங்க.
கூட்டியா சாமி?
சுவாமி.
அலறுதடி நமக்கு ஆகாதே சகலபரி.
நான் என்ன செய்ய போறேனடி, எனக்கு இந்த விதி நேர்ந்ததடி.
அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ. ஐயோ சுவாமி,
ஐயோ
நான் உனக்கு என்னடே பாவம் பண்ணேன் அண்ணே? சின்ன வயசுல இருந்து நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்த்திய அண்ணே. சுவாமி, ஜாதி வெறி பிடித்து என்னுடைய அண்ணன்மார்கள் அணியாம வெற்றி கொன்று விட்டார்களே சுவாமி. உங்களுக்காக என் தாயை விட்டு
சிறு வயதிலே மாண்டு மடிந்த காரணத்தினால் ஆவியாக அலையக்கூடாது என்பதற்காக உங்கள் ஆவேசத்தை உயிரிழப்பை விட்டேன். இதோ உங்கள் ஆவேசத்தை என் இடதுகால் பெருவிரலை ஏந்துகிறேன். காலை ஆறு மணி அளவில்.
ஏன் சாமி அப்பா பத்து வழியில இப்ப எதுக்கு இங்க பின்னாடி வந்திய?
நீங்க தான் சாமி பின்னாடியே வர
நீங்க தானே சாமி பின்னாடியே வாங்க. நீங்க
ஐயோ, அந்த வாழத்தப்புக்குள்ள உள்ள இருங்க.
கூட்டியா சாமி?
நான் உன்னை கூப்பிடலடா செல்லம்.
சாமி உங்களை விட்டுட்டு போக மனசே இல்ல சாமி.
யாரா பரவர்த்தம் பண்ற மாதிரி காலையில.
ஏன்டா ஓடு ஓட்டு போடான்ட்டு. ஆமா, ஒன்னாலதான் செய்ய முடியல, செய்யறவங்களையும் செய்ய விட மாட்டேங்குது. ஏ சாமி, ஏ உனக்கு தான் உன்னால ஆக்க முடியல, நீ பேசாம இரு. சரி சாமி, நான் வரோம்.
போயிட்டு வாங்க சாமி.
வா சாமி. சாமி
விளையுமா
போயிரு சாமி.
நல்லா பாத்துக்க சாமி.
விளையுமா?
சுவாமி பார்த்தேன் சுவாமி.
அதை பார்த்தாயா? வேடுவர கூட்டம் என்று கைவிட்டு விட்டார்கள்.
சுவாமி,
பாண்டிமனையை தெரிவித்த பிரகாரம்
கோவில் முன்பாக அமைந்துள்ள ஏழுகண்ட பாலமும் செவ்வாழ மரத்தோப்பு தெரிகிறது பார்த்தாயா? அந்த செவ்வாழ மரத்தோப்புக்கு செல்வழியில் நமக்கு எப்படிப்பட்ட சகலெல்லாம் தோன்றி வருகிறது பார்த்தாயா?
எப்படிப்பட்ட சகுனம் சுவாமி?
அடி ஆந்தை எல்லாரும் தடி, இது ஆகாதே சகனமடி.
ஐயோ சுவாமி,
ஆசை அலறுதடி நமக்கு ஆகாதே சகலபரி.
நான் என்ன செய்ய போறேனடி, எனக்கு இந்த விதி நேர்ந்ததடி.
அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ.
ஆத பெரியதபா உன் அண்ணன் படை வருகிறதா,
ஐயோ சுவாமி, சுவாமி,
அப்பா, நீ ஆறுன்னு குறிப்பு தானுமே தம்பி. இங்க பாரு, காலையில அடி வாங்கி மிதி வாங்கி சாவாது.
ஆசனே டீ
ஏ அப்பா, என்னமோ லெப்ட் ரைட்டா பாக்குறானே என் சின்ன தம்பி. இங்க பாரு, காலையில அடிபட்டு வெட்டுப்பட்டு சாகாத. வெள்ளைய மாலை கூட்டி போன தப்புன்னு காலைல வந்து மன்னிப்பு கேட்டு வந்த வழியை பார்த்து ஓடி போயிரு. இல்லைன்னு வச்சுக்க, இளவத்த சாதி விட்டு சாதி கூட்டி போறானோ உனக்கு கொடுக்கிற பாடமா அமைந்து அமையணும்.
ஆசனே டீ ஆசனே
அது எங்க சின்ன
ஆசைனா
என்ன பேய் அடிச்ச மாதிரி வராது.
ஆனா
ஆசைனா டீ.
அரை ஆறாவ ஓடு கத்து கிடக்குறா. அவரு அரை மணிக்கு உள்ள இருந்தாரு. ஏய் ஏய், இனி பேச்சுக்கே வேலை இல்லை.
உங்க அண்ணன் வாய் பேச மாட்டாரு.
வெட்டு ஒண்ணு துண்டு நாலு.
ஒரு துண்டு தான் தலையில வாங்கியிருக்கேன்.
அவன் சாதாரணப்பட்ட பத்து ஒலி இல்ல.
சொந்தமா
ஏய் ஏய், அவன் பத்து ஒலி சாதாரணப்பட்ட பத்து ஒலி இல்ல, தலையெழுத்து பத்து ஒலி.
வெட்டி ஒண்ணுனே.
ஒரே அடி வெட்டு. மச்சானா என்ன மச்சாங்கிற? ஏ மச்சானா தம்பி, சின்ன தம்பி, நீ கைய போடுறா, கைய போடுறா. டேய் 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 ஏய், வெட்டும் போது கைய புடிச்சுக்கணும். வெட்டும் போது புடுறா புடுறா.
எங்க அப்பா நீ தான்ப்பா உழைக்கிறாங்க.
ஏய் ஏய் மிருதங்க வெட்டி தாளடி அப்பா செம்மடா உழைப்புடா.
வாசல்கார அன்னைக்கு.
டேய் ஏண்டா ஏய் ஒரே அடி. டேய் டேய் டேய், இவனை விட கூட ஒரே வெட்டுடா. புடுறா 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 புடுறா. டேய் புடுறா புடுறா புடுறா.
இப்பதான் தெரியுது என் பொட்டாட்டி மேல சுகன்யா மேல ஆசை வச்சுட்டேன்.
யார் மேல?
என் பொண்டாட்டி என் பொட்டாட்டி மேல சுகன்யா மேல ஆசை வச்சுட்டாடி.
அல்ல தெளிவா சொல்றா. அப்படி போடுறா, அப்படி போடுறா. ஏய் குடும்பத்தை கெடுத்து வந்தாடோ. ஏய் தம்பி வச்சு அப்ப போய் நாம குடும்பத்தை கெடுத்தாண்ட இருக்காங்க. வளர்க்கடா. டேய் புடா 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 புடா. ஏய் சடுவாளே, ஏய் சடுவாளே.
வேடாம.
இருடா இருடா. ஏய் உன விரைக்கிறியா? உன விரை. ஐயோ, ஏ போடா முண்டு.
டே வாடா, டே இப்ப பாரு, டே வாடான்னு எழுந்திருக்கும் பாரு.
சே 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 உனக்கு பகுதியோட ஆசையில போச்சுல, அதனால விரைச்சிட்டு எந்திரிக்குது.
ஆமாம்மா, டே வாடான்னு உன்னைய துடைக்க கூப்பிடுது.
ஏய் ஏய் இரியா வரேன், ஏய் இரியா வரேன்.
விடாலாமா? அண்ணே அண்ணே, அந்த அந்த ரெண்டு கரை ரெண்டு லைனு எடுத்துட்டு வா, எருத்து மீன்.
என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ், பர்ஃபார்மன்ஸ்.
ஏ அதை பூதி பண்ணிடுறேன்.
சத்திய மாதிரி நட
ஏய் உண்டே பூதி பண்ணிடுறேன்.
இந்த மாலை எங்க போடட்டும்?
போடு கழுத்துல.
வாங்க வணக்கம்.
டேய் நீ யாடா செத்து போனே? புணத்து கழுத்துல போடுறா, சத்தம் வாங்காதடா.
நான் கூட சோனியா மேலே கட்டாங்க.
ஏற்கனவே மூணு ஏய் ஏற்கனவே மூணு வாட்டி போயிட்டோம்டா, சத்தம் வாங்காதீடா.
ஏய் கழுத்து போட்டுமா?
டே
ஏய் ஏய் இவனா செத்து போனே.
ஆயா அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டேன்.
ஏண்டா அன்னைக்கு சனிக்கிழமை துணைப்பணம் கேட்குமே கதைப்படி.
பக்கத்துல படுத்துக்க.
நான் வாழ போட மாட்டேன். இங்க கூப்பிடுற மாதிரி பாக்குற ஆளை. ஓ செத்த சாகல, மேலே சாகல, நடிக்கிறேன். கண்ணை மூடுறா, சத்திய மாதிரி.
டேய் சின்னவனே சின்னவனே
ஓய்
லேட்டு போடக்கூடாது. கட்டுறா கால்ல கால்ல கட்டுறா. டேய் பீத்த பையல அவன் கால்ல கட்டுறா. ஐயோ
சத்திய மாதிரி இல்லடா. கை வைக்காம
இதை எரிக்கணுமா? நீ உட்காரு உட்கார், நான் பேசிக்கிறேன் உட்காரு சின்னவனே.
சத்தியமா.
கடைசி கடைசி உசுறு போகுது.
ஏப்பா இது எரிக்கணுமா புதைக்கணுமா?
ஆ அண்ணே
புதைச்சோம்னா போலீஸ் வந்துடும்.
அண்ணே
எரிக்கணும்னா ஒரு ஐம்பது லிட்டர் டீசல் வேணும், ஒரு மூட்டை சீனி வேணுமே,
ஏடா ஏன் டீ கடை வச்சிருக்கியா?
ஒரு ஐம்பது லிட்டர் மண்ணெண்ணெய் வேணும்.
சவுக்கா
இல்லடா இதை போய் எரிச்சோம்னாத்த இதை யார் எரிச்சா அடையாளம் கலக்காம போக முடியும். இதை இப்படியே விடக்கூடாதுடா. நம்ம தங்கச்சியை கூப்பிட்டு பத்தாக்க சொல்லணும். ஏன் தெரியுமா? இவன் மேல பாசமா இருக்கிறது யாரு? தங்கச்சி மேல பாசமா இருக்கிறது இவன். நீயா?
தங்கச்சி, கடைசி தங்கச்சி
அப்படியா? இப்ப தங்கச்சி கூப்பிட்டு பத்த வைக்க சொல்லிடணும். பத்த வச்ச முன்னாடி அரை மணிக்கு போயிருவோம். நம்ம மேல பாதகம் இல்லாம தங்கச்சி வந்துருவா.
சீசன்ல இப்பதான்
சுகோலியா மேல பாசமா இருக்கிறது யாரு?
வர்றாமே
தண்ணி இல்லை.
விட்டுருவோமா நம்ம? இல்லையம்மா? ஓய்யா
அதே தான் நாடகத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு
ஓய்யா வாடா அம்முக்குட்டி வா,
அதே கருத்து
பொம்முக்குட்டி வா.
அந்த அந்த லைட் தெரியுது அந்த முடக்குல தண்ணி டேங்க் இருக்கு பாரு,
ஏய் அம்மா ஆசை தம்பி சுகனம் இல்லாம போச்சான். அதான் இல்லாம போச்சு. அப்புறம் என்ன சின்ன இங்க ஒரு போற மத்தியா அறுபது தூக்கிட்டு வெள்ளையம்மா அது பத்த வாடிங்க
அது வந்து வடக்குமா போகும். இல்லாட்டி இங்க இருந்து இங்கே அங்கிட்டு போகணும்.
வா.
முடிங்க மாட்டேங்கிறாங்களே.
உனக்கு புருஷன் கேக்குதா? புருஷன் ஐயா வா.
டேய் டேய் அடுத்த ஷிஃப்ட்டுடா, சீக்கிரம் பிடிக்கடா, முடியலடா.
இங்க பாரு, சாதி விட்டு சாதி கூட்டி போனதால அவனை வெட்டி கொன்னுட்டான். நாங்க அரண்மனைக்கு முன்னாடி போறோம்.
ஐயோ அண்ணே, நீ நல்லா இருப்பிய அண்ணே. நான் உனக்கு என்னண்ணே பாவம் பண்ணேன் அண்ணே? சின்ன வயசுல இருந்து நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்த்திய அண்ணே. இப்ப என் வெள்ளச்சாமி உயிரோட குடுனே அண்ணே.
ஏய்
ஐயோ ஐயோ அண்ணே
நொய்ய என்ன நொய்யோ அடே நொய்யோ.
அண்ணே
ஓ நம்ம ஜாதி என்ன, அவன் ஜாதி என்ன, நம்ம கோத்திரம் என்ன, அவன் கோத்திரம் என்ன,
அண்ணே, நான் வாழ்ந்தாலும் அவர் கூட தானே, செத்தாலும் அவர் கூட தானே சாமி.
அந்த அளவுக்கு உன்னை மயக்கி வச்சிருக்கிறேன்.
ஆமா அண்ணே.
இங்க பாரு, அடி வாங்கி மிதி வாங்கி சாகாத.
அண்ணே அண்ணே,
நான் பாத்துக்கிறேன்,
அரண்மனைக்கு முன்னாடி போறோம்.
நீ போய் செத்து போயிருனே,
போடா.
போயிருனே,
நான் எடுத்து வச்சுக்கலாம் போ. இல்லை நான் எடுத்து வச்சுக்கலாம்.
என்ன சொல்றாவ? சாவ சொல்ற நீ? சாவ.
செத்து போனே
அப்ப நம்ம தங்கச்சி, ஏய் நம்ம தங்கச்சி தங்கச்சி மாதிரி வளர்த்தா
தங்கச்சி போ போ
அண்ணே.
பொண்டாட்டி மாதிரி வளர்த்தோம்டா. இங்க பாரு,
அவர் எங்க அப்பானே.
ஏய் பெருமையாரு, அரண்மனைக்கு முன்னாடி போறேன். அழுகிற சத்தம் கேட்டுச்சு.
இல்லை என்ன வாட்டது
அழுகிற சத்தம் கேட்டுச்சு.
ஆண்டவனே.
ஈனகாரப்ப எங்க இருந்து வந்தானோ ஈனகாரப்ப தங்கச்சியை கெடுத்துட்டேன் கெடுத்துட்டேன் ஈனகாரப்ப. இப்ப நான் வெளியே போய் ஊர் ஊரா வாங்குற மாட்டா சகர எடுத்ததுக்காண்டி. என்ன போன முண்டுதா
அண்ணே அண்ணே, நீ போய் செத்துருனே போனே.
சாவட்டும். அந்த அளவுக்கு காதல் மயக்கம் வந்துருச்சா? ஓ ஏய் வாசி வாசி குடிக்கு மசே கிடைக்கிற நூறு ரூபாய் ஏன் காசு பண்ணி வச்சுட்டாடா? ஏன் பீனம் போச்சுடா? அதே மசே கிடைக்கிறதுக்காண்டி. ஏய் முன்னாடி போறேன், பத்த வச்சுட்டு வர்ற சத்தம் கேக்குமா? சத்தம் கேட்டு சப்புன்னு குத்துரு. அப்புறம்
சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகும்னு சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. ஜாதி வெறி பிடித்து என்னுடைய அண்ணன்மார்களை அணியாம வெற்றி கொன்று விட்டார்களே சுவாமி. உங்களுக்காக என் தாயை விட்டு, என் தந்தையை விட்டு, ஏழு அண்ணன்மார்களை விட்டு நீங்களே தஞ்சம்னு வந்தேனே சுவாமி. இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு தான் இத்தனை வருஷம் கழிச்சு என்னையே தஞ்சம்னு வந்தீங்களா சுவாமி. தாங்கள் அந்த உலகத்தில் நான் என்ன சுவாமி செய்ய போகிறேன் சுவாமி? நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஒரு கூட ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஒரு கூட ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. பொன்னாரு எனக்கு கண்ணாரு, பொன்னாரு எனக்கு கண்ணாரு, உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முழுத்தேனே, உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. சுவாமி வீரத்துல கட்ட பொம்மே, ரோசத்துல உமதர, சூரத்துல நீயும் கூட சிங்கராசா. வீரத்துல கட்ட பொம்மே, ரோசத்துல உமதர, சூரத்துல நீயும் கூட சிங்கராசா. சிங்கந்தா என் புருஷன் தங்கந்தா, சிங்கந்தா என் புருஷன் தங்கந்தா. அந்த கதை அப்போ அட இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு, நெனப்புல கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள நில்லு, ஒன்ன மினத்திலே ஒன்ன மினத்திலே போட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இதோ எனது கையில கொல்லி வைத்து விட்டு நானும் அந்த கொல்லியில விழுந்து மாண்டு மடிந்து உயிரை மடித்துக் கொள்கிறேன் சுவாமி.
வெள்ளச்சாமி எவனிடத்து சொல்லி வந்த வெள்ளையவள் பெண்ணாக பெண்ணாகப்பட்டவள் வேண்டாம் மகனை வேண்டாம் மகனை எடுத்துக் கூறினேன். அவளை கரும்பிடிக்கப் போற காரணத்தினால் வெள்ளையமான அண்ணன்மார்கள் ஏழு பேரும் வெட்டி கருவறுத்து விட்டார்கள். இப்படி விட்டு விட்டால் இவ்வுலகத்தில் ஆவியாக அழிந்து விடுவீர்கள். இது உங்கள் ஆவேசத்தை உயிரிழப்புகின்றேன்.
ஜெய்
வெள்ளச்சாமி சின்ன சிறு வயதிலே மாண்டு மடிந்த காரணத்தினால் ஆவியாக அலையக்கூடாது என்பதற்காக உங்கள் ஆவேசத்தை உயிரிழப்பை விட்டேன். இதோ உங்கள் ஆவேசத்தை என் இடதுகால் பெருவிரலை ஏந்துகிறேன். காலை ஆறு மணி அளவில் என் இடதுகால் பெருவிரலை விட்டு வெளியே சென்றால் மாலை ஆறு மணி அளவில் இடதுகால் பெருவிரலை அடைய வேண்டும். நீங்கள் யார் குடும்பத்தில் அணைகிறீர்களோ அவர்கள் குடும்பத்தில் இந்த பாண்டிமுடியை அமைந்து கொள்வேன். நீங்கள் அவர்கள் விட்டு வெளியே சென்றால் இந்த பாண்டிமுடியாகப்பட்டவன் அவர்கள் குடும்பத்தில் கூடுதலையாக இருந்து அவர்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளை சூரியம் காத்து கருப்பை ஏவலிதமாக இருந்தால் நமது வெள்ளம் விலகி பட்டி பெருகி பாலாறு செல்வங்கள் பெற்றடையும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் அணிருக்கக்கூடிய பிறக்கும் பிள்ளைகளுக்கு வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டி பாண்டியை என்று பெயரிட்டு வந்தால் அவர்கள் குடும்பம் பாலாறு செல்வங்கள் பெற்றடையும் என்று மனதார வாழ்த்துகின்றோம். இதுவரையிலும் நீங்கள் கண்டுகொண்ட வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி என்று சொல்லக்கூடிய மதுரை பாண்டிச்சாமி நாடகம் இத்துடன் முடிவடைகிறது. இங்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி செய்திருக்கக்கூடிய C A M power audio அதனை சேர்ந்த உரிமையாளர் அண்ணன் செல்வனன் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பணியாளர் அண்ணன் அவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 கண்ட வணக்கம். நாடு செழிக்க வேணும், நல்ல வளம் அடைய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒற்றுமையில் வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஊராலுலா தாருமே ஞான தங்கமே சிறப்புடனே வாழ வேணும்
ஞான தங்கமே.
தவத்திரு டி டி சகோதரமைக்கு நாடகக்கலை வாழ்க, நடிகர்களை உயர்க, ஊர் பொதுமக்கெல்லாம் குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம்.